திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசு பாரதிய தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம்
வணக்கத்தை தெரிவி. இந்த வக்பு வாரியம் திருத்த சட்டம் திரும்ப பெறு என்கின்ற
நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இன்றைக்கு நடைமுறைக்கு வந்துவிட்ட இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். ஏனென்றோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஜாதி மத பேதமற்று எல்லோரும் ஒற்றுமையாக வாழ இது திருத்த சட்டம் திரும்ப பெறு என்பதை விட திருத்திய சட்டத்தை இப்போது அமல்படுத்தி விட்டார்கள். இது இப்போது இந்து அறநிலையத்துறை என்று ஒன்று உள்ளது. அதுபோல கிறிஸ்தவர்களுக்கும் அவர்களின்
வக்ஃபு சொத்துக்களை பராமரிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ அதில் திருத்தத்தை மோடி அரசு கொண்டு வந்திருக்குது. இந்த திருத்தம் வேண்டுமா வேண்டாமான்னு கேட்டோம்னா கட்டாயமாக வேணும். வக்ஃபு சொத்துக்களை பராமரிப்பதற்கு, அதை நிர்வாகம் செய்வதற்கு, சரியாக முறைப்படுத்துவதற்கு சட்டம் வேணும். ஆனால் இந்த சட்டம் அதை வந்து சீர்படுத்துமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. மாறாக இருக்கிற சிக்கலை மீண்டும் இடியாப்ப சிக்கலாக மாற்றக்கூடிய வேலையைத்தான் இந்த திருத்த சட்டம் வந்து செய்யுது. இப்போ இந்த திருத்த திருத்த சட்டத்தில் அடிப்படையாக இவர் சொல்லக்கூடிய கூறு என்னன்னா, இப்போ இந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்காக மாநில அளவில் வக்ஃப் போர்டு இருக்குது, மத்திய அளவில் வக்ஃபு கவுன்சில் இருக்குது. இப்போ இந்த மாநில அளவிலான இந்த வக்ஃபு போர்டில் ரெண்டு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை இதில் போடணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி மத்திய அளவில் இருக்கக்கூடிய அந்த வக்ஃபு கவுன்சில்லையும் ரெண்டு இஸ்லாமியர்கள் அல்லாத பிற மதத்தவர்களை கொண்டு போடணும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அடிப்படையாக இந்த மோடி அரசு கிட்ட இந்த வக்ஃபு சொத்துக்கு, இந்த வக்ஃபு சட்ட திருத்த சட்டத்திற்கு ஆதரவாக இருக்கவங்க கிட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்து சமய அறநிலையத்துறை இருக்குது. இப்போ அதனுடைய அமைச்சராக சேகர்பாபு இருக்கிறாரு. அதனுடைய நிர்வாகிகளாக அந்தந்த அறங்காவலர்கள் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. இந்த அறங்காவலர்கள்கிட்டயோ இல்லை இந்த அமைச்சகத்திலேயோ ஏதாவது ஒரு இஸ்லாமிய போடணும்னாலோ ஒரு கிறிஸ்தவரத்துக்கு போடணும்னாலோ ஏற்றுப்பாங்களா? மாட்டாங்க. அப்போ இந்த வக்ஃபு சொத்துல மட்டும் இதை நிர்வகிப்பதற்கு மட்டும் எதற்காக ஒரு இஸ்லாமியர் வர வேணும்? அந்தந்த மத வழிபாட்டு நம்பிக்கை உள்ளவர்கள் தான் அந்தந்த மத வழிபாட்டு நிர்வாகத்தில் இருப்பாங்க. இப்போ நான் கேட்கிறேன், பிஜேபியினுடைய ஒரு கிளை செயலாளராக மற்ற கட்சிக்காரங்களை தூக்கி நீங்கள் போடுவீங்களா? அப்போ உங்கள் கட்சிக்காகவே என்ன செய்வீங்க? உங்கள் கட்சி கொள்கையாக இருக்கணும், உங்கள் கட்சி தலைமையாக இருக்கணும், உங்கள் கட்சியில் உறுப்பினராக இருக்கணும், உங்கள் கட்சியில் களப்பணி செஞ்சிருக்கணும், போதிய அரசியல் அனுபவம் இருக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் உங்கள் கட்சிக்கான ஒரு கிளை நிர்வாகியே நீங்கள் என்ன செய்வீங்க, தேர்ந்தெடுப்பீங்க. அப்போ அப்படி இருக்கிறப்ப கிட்டத்தட்ட இந்தியா முழுமைக்கும் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் இருக்குது. யார் சொத்து? யாராவது அபகரித்த சொத்தா, ஆக்கிரமித்த சொத்தா? இல்லை. எல்லா தனிநபர்கள் தங்களுடைய வருவாயின் மூலியமாக, தங்களுடைய உழைப்பின் மூலியமாக காலம் முழுமைக்கும் தங்கள் உழைப்பின் மூலியமாக வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைத்து வெம்பாடுபட்டு சேர்த்த அந்த சொத்துக்களை நன்மையை நாடி இறைப்பாதையில பள்ளிவாசலுக்கோ தர்காவுக்கோ எழுதி வைக்கிறாங்க. இப்போ அந்த சொத்துக்களை நீங்க வந்து மறைமுகமாக நீங்கள் வந்து ஆட்டை போட்டு வைக்கணும் அப்படி அப்படி என்கரேஜ் பண்ணுவீங்க அப்படின்னா இது எப்படி ஏற்புடையது? இதுக்கு மேலே இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பள்ளிவாசலுக்கோ தர்காவுக்கோ யாருனாலும் தானம் செய்யலாம்னு பழைய சட்டத்தில் இருந்துச்சு, தொண்ணூற்றி அஞ்சு சட்டத்தில். ஆனால் இந்த சட்டத்தில் என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் ஒப்பு செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. இப்போ நான் உழைச்ச சொத்தை நான் கோயிலுக்கு எழுதி வைக்கிறேன், சர்ச்சுக்கு எழுதி வைக்கிறேன், பள்ளிவாசல் தர்காவுக்கு எழுதி வைக்கிறேன், எதுக்கு வேணாலும் எழுதி வைப்பையா? அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை. அப்போ அந்த அடிப்படை உரிமையை, மத வழிபாட்டு சுதந்திரத்தை மீறக்கூடியதாக இது இருக்குது இல்லையா? அப்போ ஒரு பள்ளிவாசலுக்கோ தர்காவுக்கோ ஒரு நான் முஸ்லீம் ஒரு இஸ்லாமியர் அல்லாதவர் எழுதி வைக்க கூடாதுன்றாங்க. இப்போ நான் இதை இது இன்னும் கேள்வி கேட்கிறேன், திருப்பதி கோயிலுக்கு நன்கொடை கொடுத்த இஸ்லாமியர் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு நன்கொடை கொடுத்த இஸ்லாமியர்கள் இல்லையா? எத்தனை கோயில்கள்ல முதல் மரியாதை இஸ்லாமியர்களுக்கு செய்யப்படுது? எத்தனை கோயில்களுக்கு மயிலாப்பூருடைய கோயில்களுக்கு ஆற்காடு நவாப் எழுதி வச்சாரு இல்லையா? அப்படி எத்தனையோ கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் எழுதி வைக்கிறாங்க, எத்தனையோ பள்ளிவாசலுக்கு இஸ்லாமியர் அல்லாத இந்து சமய மக்கள் எழுதி வைக்கிறாங்க. ரெண்டு சமயத்தவர்களும் சேர்ந்து சர்ச்சுக்கு நிலம் வாங்கி கொடுக்குறாங்க, அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் எழுதி கொடுக்குறாங்க. அப்ப இது மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடியதாக இருக்குது. அப்ப இதை சீர்குலைக்கக்கூடிய விதமாக இவங்க போடுறாங்களே, அப்ப இதே சட்டத்தை நீங்க எல்லாத்துக்கும் போடுங்க, கோயிலுக்கு ஒரு இஸ்லாமியர் போட முடியாதுன்னு சொல்லுங்க, அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாகட்டும். அப்ப அந்த நிலைமை இல்லையே இங்க. அப்ப இவ்வளவு திருத்தங்களையும் இதுல செய்யறாங்க. அப்ப இந்த திருத்த சட்டம் என்பது வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்காது. இது வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்ல, வக்ஃபு திரு திருட்டு சட்டம். இது வக்ஃபுகளை திருடக்கூடிய சட்டமாக தான் இது இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் தெளிவான முறையீடுகளை நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்தில் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை அடித்து நொறுக்குவோம். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இந்திய இறையாண்மைக்கும் இந்திய மதச்சார்பின்மைக்கும் மத வழிபாட்டு உரிமைக்கும் எதிராக இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை நாங்கள் நொறுக்குகிற வரை, இதை ரத்து செய்கிற வரை உறுதியாக நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை முன்னெடுக்கும். அதனுடைய தொடக்கம் தான் இது. இனியும் மோடி அரசு இதை பின்வாங்காவிட்டால், இந்த ஒப்புச்சு திருத்த சட்டம் திரும்ப பெறாவிட்டால் தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும். அதற்கு நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் அணியமாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.